ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தாப்பா எப்படி இந்த பூஜை பண்ணுறதை, துர்கா பூஜையை பற்றி நான் சொல்லியிருந்தேன் பத்தியாளா நேற்றுக்கு நம்ம ஆற்றுல பண்ணினதை, எப்படி இதை பண்ணுறது, ஆற்றுல எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி உண்மையாகவே ஆற்றுல எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது உத்தமம் இல்லை அப்படிம்பா. கோவிலில் தான் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றணும் அப்படிம்பா. நேக்கு வந்து சொப்பனத்தில் வந்து சொன்னதுனால நான் பண்ணினேன்ப்பா. பட் நம்ம ஆற்றுல வருஷ கணக்காக பிரம்மாண்டமாக நடந்தது, நல்ல காரியங்களும் நிறையா நடந்தது ஆண்டவன் புண்ணியத்தில். நம்ம ஆற்றுக்கு பூஜைக்கு வரவ எல்லாருமே சொல்லுவோம், மாமி இது வீடு இல்லை, இது கோவில், இது கோவில் மாமி, எனக்கு ஒரு பிரச்சனை மாமி, உங்கள் வீட்டில் கோவிலில் வந்து முறையிட்டுட்டு போகணும் அப்படின்லாம் நிறைய பேர் நம்ம ஆற்றுல அப்போ கோவிலுக்கு நம்ம ஆற்றுக்கே வந்திருக்கு ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. எங்கள் மாமியாரே சொல்லுவா, எலுமிச்சம்பழம் விளக்கு ஆற்றுல ஏற்றப்படாதுடா, இவன் என்னெல்லாமோ பண்ணுறாளேடா, எனக்கு பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி எங்கள் ஆற்றுக்காட்ட சொல்லி சண்டை போடுவோம். ஆக்சுவலி எங்கள் மாமியார் புதுசு புதுசாக பண்ணுறாடா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைடா அப்படின்னு போவோம். நான் என்ன எங்கள் ஆற்றுக்காட்ட சொன்னேன்னா, எனக்கு பண்ணுன்னு அவள் வந்து சொல்கிறா, நான் பண்ணுறேன். அவளே வந்துட்டு மாலா இதை நிறுத்துன்னு அவள் சொல்ல விட்டு நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானே சொல்லிட்டு இருந்தேன் எங்கள் ஆற்றுக்காட்ட. ஸோ இதனாலே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நேக்கும் எங்கள் மாமியாருக்கும் வந்தது. பட் அவளும் ஆனால் பூஜையிலெல்லாம் உட்காந்து போய் எல்லாம் பூஜையெல்லாம் பாட்டெல்லாம் பாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். பட் மனசில் பயம் இருந்தது, கோவிலில் தான் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றணும், இவ ஆற்றுல ஏற்றுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் மாமியார்ட்டையே நான் சொன்னேன் பொறுமையாக, வந்து சொல்கிறதுமா சொப்பனத்தில் நான் எப்படி வாண்டாம் வைப்பேன், பண்ணுன்னு சொல்கிறதுமா அப்படின்னு சொன்னோன்னா அவள் சரி அவள் மேலே பாரத்தை போட்டு நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோடி அப்படின்ட்டு ஆகும். அதனால நம்ம வந்துட்டு ஆற்றுல ஏற்றலாமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்கோ. அது வந்துட்டு கரெக்டாக என்னன்னு கோவிலில் தான் ஜென்ரலாக ஏற்றுவா. பட் நம்ம ஆற்றுல வந்துட்டு நேக்கு அவள் வந்து சொன்னதுனால நான் ஏற்றினேன். அதுக்கப்புறமா ஒரு சில பேர் யாராவது நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாமி இந்த மாதிரி பண்ணிட்டேன் எனக்கு சங்கடமாக படுத்த பிரச்சனை வந்துடுத்துன்னு தயவு பண்ணி அப்புறம் வருத்தப்படாதீங்கோப்பா. பட் நீங்கள் கோவிலில் வேணால் ட்ரை பண்ணுங்க. கோவில்லையே போயிட்டு நாலரை ஆறு ராவகாலம் உங்களுக்கு சண்டேஸில் தான் ஃப்ரீன்னா ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த டயத்துக்குள்ளே கோவிலில் போய் ஆற்றுலேருந்து நல்லா பழத்தை கொண்டு போய் அது வெள்ளத்தை தெளித்து சின்ன கோலம் ஒன்று போட்டுட்டு அந்த இடத்துல எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றி நன்னா வேண்டிண்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன துர்காஷ்டகம் தெரியுமோ என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை சொல்லிவிட்டு நீங்கள் வாங்கோ. ஆனால் துர்கா பூஜைக்கு எனக்கு நிறையா வாட்டி சொப்பனமே வந்திருக்கு. ஒரு சில பேரெல்லாம் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாள், அப்போது ஒரு சில நாளே காமிக்க வச்சுக்கோங்களேன், எப்போவுமே சொல்ல முடியாது. அவள் துர்காவுக்கு கோவிலில் போய் பூஜை பண்ண சொல்லு, இல்லை ராவகால பூஜை பண்ண சொல்ல அவளை அப்படின்னு சொல்லி எங்கள் சொப்பனத்துல எனக்கு வந்திருக்கு. அப்புறம் அவள்கிட்ட நான் சொல்லுவேன், மாமி இதை ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் என்கிட்ட இதை வந்து குறிப்பாத்தவா எல்லாருமே சொன்னா மாமி அதே தான் நீங்களும் சொல்கிறேன், நான் பண்ணிடுறேன் மாமின்னு சொல்லியிருக்கா நிறையா பேர் என்கிட்ட. ஸோ இந்த துர்கா பூஜைக்கு ஒரு தனி ஒரு ஒரு இது சிறப்பு இருக்குப்பா. ரொம்ப பெரிய விஷயம் துர்கா பூஜை அப்படிங்கிறது. ஏன்னா அவள் பயங்கரமான ஒரு இது இல்லையா, எப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தவள் துர்கா அப்படின்னாலே நமக்கு உடம்பெல்லாம் அப்படி சிலுக்கும். இதை பாருங்க, அந்த புள்ளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது எவ்வளோ கம்பீரமாக இருக்கா பார்த்தீங்களா, ஒரு சக்தி வரும், ஒரு பலம் வரும் நமக்கு. உண்மையாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன்ப்பா. பட் இப்போ தான் என்னமோ அவள் வந்துட்டு கொஞ்சம் என்னை விட்டு தள்ளி போயிட்டா மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. பட் இருந்தாலும் அவள் சந்தோஷமாக என் கூடவே இருக்காங்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அந்த பூஜையெல்லாம் பண்ண முடியாமல் பண்ணிவிட்டாளே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு அடிக்கடி ஆனால் தோணும் மனசுக்குள்ளே. ஒ ஒன்று ஒன்று வரும்பா, மரம் மாதிரி வச்சு அதுக்கு கீழே என்னை உட்கார வையின்லாம் சொப்பனம் வரும். உடனே நான் பெரிய புது பக்கெட் மாதிரி ஒன்று எடுத்து பெரிய மரத்தை மாதிரி உடச்சுன்னு வர சொல்லுவேன். நான் நிறைய பேர் அங்கே ஹெல்ப் பண்ணுவா, சும்மா சொல்லப்படாது. என்ன வேணும்னாலும் அவள் ஓடி ஓடி போய் கொண்டு வந்துடுவா. பெரிய பெரிய இந்த கிளை மாதிரி பின்ன உடச்சிட்டு வந்து அதை அப்படியே வச்சு அதுக்கு அடியில் இந்த அம்மனை உட்காரப்ப மரத்துக்கு கீழே உட்காந்துருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பண்ணுன்னுலாம் சொப்பனம் வரும் எனக்கு. ஸோ அவள் சொன்னது அத்தனையும் நான் பண்ணினேன். அவள் என்னமோ இப்போதைக்கு தள்ளி வச்சுருக்கா. இருக்கட்டும், இது எத்தனை நாளைக்குன்னு பார்த்துக்கலாம். தெய்வம் நமக்கு எல்லாமே நீ பண்ணுறது எல்லாமே இன்னைக்கு நல்லதுக்கு நான் அப்படி தான் என்னைக்குன்னு இருக்கேன். இருந்தாலும் அவள் வந்துட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த வீடை என்னமோ பட் அப்போவும் நான் என்ன நினச்சிப்பேன், நான் அந்த வீட்டை விட்டு வந்ததில் ஒரு நல்லது இருக்குது, நான் அப்படி தான் நினச்சிப்பேன். ஸோ எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாரும் நன்னா இருங்கோ, நானும் வேண்டிக்கிறேன்.